Tenth Tamil second midterm எழுத போகிற மாணாக்கர் எல்லாத்துக்குமே நீங்கள் வெறும் பதினஞ்சு கொஷின் படித்தாலே போதும், தமிழில் ஐம்பதுக்கு ஐம்பது எழுத முடியும். சிறுவினால வந்து குருவினா நெடுவினான்னு எல்லாத்துலேயும் சிறு சிறு கொஷின் மட்டும் நான் கொடுத்துருக்கேன். நான் கொடுக்குற கொஷினை மட்டும் நீங்கள் படிங்க, கண்டிப்பாக தமிழில் ஃபுல் மார்க் எடுப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. Thala_Annan YouTube channel. Tenth Tamil second midterm important questions பார்க்க போகிறோம். இதில் நமக்கு tenth Tamil second midterm important கொஷின்ஸில் நமக்கு வந்து ரெண்டு இயல் வந்து டெஸ்ட்டுக்கு வரப்போகுது. இயல் ஏழு, இயல் எட்டு. இந்த ரெண்டில் உள்ள புக் பேக் கொஷினில் நம்ம எத்தனை கொஷின் படித்தா நம்மளால் வந்து ஃபுல் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இயல் ஏழில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் மட்டும் பார்க்குறோம். முதல்ல இயல் ஏழில் உள்ள இம்பார்ட்டன்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினா பா குருவினா பார்க்குறோம். குருவினாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றாவது குருவினா, இது வந்து பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி எயிட்டில் ஒன்றாவது கொஸ்டின் பாசவர் வாசவர் பல்வினை கலைஞர் ஒன்று, மெய்கீர்த்தி பாடப்படத்தின் நோக்கம் யாது ரெண்டு. மூணாவது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் மாப்போசி என்பதற்கு சான்று தருக. புறத்திணைகளில் எதிரெதிர் அட்டவணைப்படுத்துக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு குருவினா சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடுத்தது இயல் எட்டு போகிறோம். இயல் எட்டு பேஜ் நம்பர் ஒன் நைன்டி செவனில் வந்து பார்த்தீங்கன்னா கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க, உள்வார்த்தை உடம்பை தொடாது, அடி எதிகை எடுத்து எழுதுக, இலக்கண குறிப்பு கொள்க குறைக்க, கே வந்தாலும் இங்கே இது என்ன விட என்ன வரும், வியங்கோல் வினைமுற்று. அடுத்து குறள் என்பவன் இலக்கணம் எழுதி எடுத்துக்காட்டு தருக. இது ஒன் நைன்டி செவனில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது குருவினா மட்டும் பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குறிப்புரைகை அவயம். அவயத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வி, பப்ளிக் வேலையும் அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கேள்வின்னு பார்த்தீங்கன்னா அவயம். அடுத்தது வஞ்சிப்போருக்குரிய ஓசை, துங்கல் ஓசை, துள்ளல் ஓசை, இத்தொடர்களை ஒரு தொடராக இணைத்து எழுதுக. இப்போ பாருங்க, இயல் ஏழில் நாலு கேள்வி, இயல் எட்டில் நாலு கேள்வி, மொத்தம் எட்டு கேள்வி குருவினா மட்டும் நீங்கள் படித்தா போதும். அது வந்து நீங்கள் இலக்கணமாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடையாக இருக்கலாம், இல்லை செய்யுளாக இருக்கலாம், எது வேணாலும் கேள்வி கேட்டாலும் இந்த எட்டு கேள்வியை தாண்டி உங்களுக்கு குருவினால் கேட்க முடியாது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது சிறுவினால மிக முக்கியமான கேள்வி. இயல் ஏழு சிறுவினா, பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா one seventy nine, tenth Tamil important questions, tenth Tamil second midterm important கொஸ்டின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவினால நீங்கள் படிக்க வேண்டிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா அவந்தி நாட்டு மன்னன் மருது நாட்டு மன்னனுடன் போர் புரிந்த நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான், இந்நிகழ்வை புறப்புற வெண்பமாலை கூறும் இலக்கணம் குறித்து விளக்குக, ரெண்டாவது கேள்வி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இந்த படத்தில் நீங்கள் எத்தனை சிறுவினா படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே ரெண்டு சிறுவினா படித்தா போதும். இயல் ஏழுல ரெண்டு சிறுவினா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா page number one ninety eight, இந்த ஒன் நைன்டி எயிட்டில் நீங்கள் படிக்கக்கூடிய சிறுவினா ரெண்டு சிறுவினா. என்னென்ன சிறுவினா அப்படிலாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பாவின் பொது இலக்கணம் எழுதுக. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழி தண்ணீர், சாயக்கோவலை, கந்தை துணி, கட்டை துணி இச்சொற்களை தொடர்படுத்தி ஒரு பத்தி அமைக்க. இந்த நாலாவது கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பப்ளிக்கில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதனால் இப்போ படிக்கும்போதே இந்த கேள்வி மிக தெளிவாக படிச்சுக்கிடுங்க.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்க வேண்டிய நெடுவினா. நெடுவினா வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ பப்ளிக் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு நெடுவினா கேட்க போகிற நெடுவினா வந்து பார்த்தீங்கன்னா இயல் ஏழில் நீங்கள் படி நெ படிக்க வேண்டிய நெடுவினா ரெண்டு நெடுவினா இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மெய்கீர்த்தி பாடலின் நயத்தை எழுதுக, சிலப்பதிகார மருவூர் வணிக விதிகளை இக்கால வணிக வினாக்களோடு அங்காடிகளை ஒப்பிட்டு எழுதுக. இந்த ரெண்டு கேள்வியுமே public question two thousand twenty six public important question பேப்பரில் இந்த கொஸ்டின் கண்டிப்பாக இருக்கும். Tenth Tamil important question பேப்பரில் இதை தவிர்த்து வேறு கேள்வி படிக்கவே முடியாது. பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி நைன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இயல் எட்டில் பேஜ் நம்பர் ஒன் நைன்டி எயிட்டில் நீங்கள் படிக்க வேண்டிய ஒரே ஒரு ஒரே ஒரு நெடுவினா, இயல் எட்டில் படிக்க வேண்டிய ஒரே ஒரு நெடுவினா ரொம்ப சப்ப கேள்வி. பள்ளித்திடலில் கிடைத்த பணப்பையை உரியவரிடம் ஒப்படைத்து அதற்குரிய பாராட்டு பெற்றதை வெளியூரில் இருக்கும் உறவினருக்கு கடிதம் எழுதுக. ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வி, சப்பையான ஒரு கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் குருவினால் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு கேள்வி, சிறுவினால் நாலு கேள்வி, நெடுவினால மூணே கேள்வி. இது படித்தாலே தமிழில் நீங்கள் ஐம்பதுக்கு ஐம்பது ஈஸியாக எடுக்க முடியும். பள்ளி மாணவர்களுக்கான செகண்ட் மிட்டமில் இருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் டென்த்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு தேவையான second midterm important question paper ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபுல்லாக நம்ம போட போகிறோம். நம்ம மாணவர்கள் இந்த தமிழ் கொஸ்டின் எக்ஸாமை பார்த்துட்டு நம்ம கொடுத்த கொஸ்டின்ஸ் வந்துருச்சுன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு தாங்க. Tenth plus one plus two படிக்கிற பிள்ளைங்களுக்கும் இந்த கொஸ்டினை நீங்கள் ஃபார்வர்டு பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம என்ன கொஸ்டின் கொடுக்கமோ அதுதான் இது வரைக்கும் ஒவ்வொருத்தர்களையும் வந்திருக்கு. பிள்ளைங்களுக்கு இந்த ஸ்கூல் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சமச்சீர் கல்வி தமிழ் மட்டும் இல்லாமல் எல்லா பாடத்திலும் மிக முக்கியமான தகவல் வேணும்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரீ வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அது லிங்கில் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக ஒவ்வொரு இயலும் தமிழ் இங்கிலீஷ் எல்லா பாடமும் வந்து நம்மளோட சேனலில் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையும் மாணவர்கள் பார்த்துடலாம். இப்போ மாணவர்களுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் டென்த்து கொடுத்துருக்கோம். இதனை தொடர்ந்து டென்த்தில் உள்ள மாணவர்களுக்கு இங்கிலீஷு, மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் வரிசையாக வரும். மாணவர்கள் தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களை ரெஃபர் பண்ணுங்கள். தமிழ் thala_annan YouTube channel.